உங்களுடைய விசுவாச வாழ்க்கையில மூணாவது உங்களுடைய குறுக்க நிக்கிற மனிதர்கள் யார் தெரியுமா? அவங்க யார யாரை கொண்டு ஆண்டவரை திட்ட வைப்பாங்க தெரியுமா? யாரை கொண்டு ஆண்டவரை தூசிக்க வைப்பாங்க தெரியுமா? உங்களை கொண்டே. யார் நீங்க விசுவாசிச்சீர்களோ, யார் ஆண்டவரை நீங்க நம்பினீர்களோ, சிலர் பேசுகிற வார்த்தையை பார்த்த உடனே நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஏன் ஆண்டவரே நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு ஆண்டவரே இப்படி நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது உங்களுக்கு நியாயமா இருக்குதா, நீங்க இப்படி பண்ணலாமா, நீ கடவுளும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், ஆண்டவரும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், ஜெபமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நான் இனி ஜெபம் பண்ண மாட்டேன், நான் இனி பைபிள் வாசிக்க மாட்டேன், நான் இனி சர்ச்சுக்கு போக மாட்டேன், நான் இனி எதையுமே பண்ண மாட்டேன், நீர் இப்படி என்ன கைவிடலாமா, அவங்களுக்கு முன்னாடி நான் இப்படி வெட்கப்பட்டு போனேனே, அவங்க எல்லாம் என்ன பேச்சு பேசுறாங்க பாருங்க. அப்ப நிறைய நேரத்துல நம்முடைய வாயிலிருந்தே ஆண்டவரை திட்டுகிறது போல, ஆண்டவரை மறுதலிக்கிறது போல, ஆண்டவரை காயப்படுத்துகிறது போல வார்த்தைகளை பேசுவதற்கு நிறைய பேர் தூண்டுவாங்க. அப்பதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என்ன இக்னோர் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க, நான் உள்ள வர வேண்டாம்னு அவங்க நினைக்கிறாங்க, என்ன பாதி வழியிலே கலட்டி விட்டுருன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா யவீருவே, நீ பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, உன் மகள் ரட்சிக்கப்படுவாள். ஹல்லேலூயா. விசுவாச வாழ்க்கையில, விசுவாச பாதையில நீங்க கடந்து போகிற பாதை ரொம்ப கடினமான பாதையா இருக்கலாம், கொடுமையான பாதையா இருக்கலாம், ரொம்ப மன வருத்தத்துக்குரிய பாதையா இருக்கலாம். ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்னை இந்த பாதையில நடத்துற வரைக்கும் நீ அமைதியா இருக்கிறீங்களே ஆண்டவரே, சும்மா இருக்கிறீங்களே ஆண்டவரே, நீங்க எப்ப ஆண்டவரே எழும்புவீங்க, நீங்க எப்ப ஆண்டவரே கிரியை செய்வீங்க, உங்களுடைய மனசுக்குள்ள அந்த ஏக்கம் வந்துட்டே இருக்கலாம். அந்த நேரத்துல சத்துரு மனிதர்கள் வந்து ஆண்டவரை தூசிக்கிறது போல வார்த்தைகளை பேசுவதற்கு உங்களை தூண்டும் போது நீங்க சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், யோபு மாதிரி, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாய் இருப்பேன். இந்த அக்கினி சூளைக்கு என்னை தப்புவித்தாலும் தப்புவியாமற் போனாலும் நான் ஒரு நாளும் கர்த்தரை மறுதலிக்க போவது இல்லை. இந்த சிங்கங்களுடைய வாய்க்கு ஆண்டவர் என்னை தப்புவித்தாலும் இல்லைன்னாலும் நான் முன்பு ஜெபித்து வந்தபடியே மூன்று வேளை கண்டிப்பாக நான் ஜெபிப்பேன் அப்படி என்று யாரெல்லாம் ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்களோ, இனி என்ன நடந்தாலும் கர்த்தர் தான் எனக்கு தெய்வம், அவர்தான் எனக்கு தெய்வம், அவர்தான் எனக்கு இரட்சகர், அவரை விட்டு நான் அந்த புறம் இந்த புறம் திரும்ப போவது இல்லை. என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், நான் விசுவாசித்திருக்கிறவர் பெரியவர், அவர் என்னுடைய வாழ்க்கையில என்ன அனுமதித்தாலும் அதிலே ஒரு நிச்சயமாய் ஒரு நோக்கம் உண்டே.